வாழ்க வளமுடன். காலை வணக்கம். ஏன் ஃபோட்டோ தெரிய மாட்டேங்க? தண்ணி எடுத்து குடிங்க. ஹலோ வியர்ஸ், வாழ்க வளமுடன். காலை வணக்கம். நான் தெரிவேன், தெரிய மாட்டேங்க. ஐயோ, ஆ இப்போதான். வணக்கம் வியர்ஸ், வாழ்க வளமுடன். சளி தொந்தரவு, காய்ச்சல் அப்படி இருக்கா? வெத்தலை, துளசி, மிளகு, ஓமவல்லி இலை, ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு எல்லாம் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா, அது கூட இப்போ குழந்தைகளாக இருந்தால் குடிக்க வைக்கிறது கஷ்டம். அதனால் ஒரு துண்டு வெல்லம் போடலாம். நீங்கள் வெல்லமும் சீக்கிரம் சளியை பழுக்க வைக்கும். அதனால் ஒரு துண்டு வெல்லம் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்தீங்கன்னா சளி இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். பொதுவாக சீசன் மாறுற நேரம் சளி பிடிக்கும். அதுவும் வெயில் காலம்னா உஷ்ண சம்பந்தமான நோய்களான வேனல் கட்டி இதெல்லாம் புறப்படும். வணக்கம்ப்பா இளங்கோ, வணக்கம்.
இந்த வேனல் கட்டிக்கு நீங்கள் வந்து லேசாக சுண்ணாம்பு, ஒரு அரிசி அளவு சுண்ணாம்பு, மஞ்சள், அது தேங்காய் எண்ணெயில் குழச்சி சூடு பண்ணி வேனல் கட்டியில் போட்டிங்கன்னா வேரோட வேனல் கட்டி உடஞ்சிரும். அதே மாதிரி வேர்க்கூறுவா நொங்கு வாங்கி தேய்ங்க. முதுகெல்லாம் சில பிள்ளைகளுக்கு வேர்க்கூறு அள்ளி தட்டியிருக்கும். முதுகு, கழுத்து, இந்த மாதிரி இடங்கள்ல வேர்க்கூறு அள்ளி தட்டியிருக்கும். அப்படி உள்ள குழந்தைகளுக்கு நீங்கள் நொங்கு பூசலாம். காட்டன் ட்ரெஸ் போடணும். வெயில் காலம் வந்தாச்சுனாலே காட்டன் ட்ரெஸ் தான் நிறைய போடணும். இந்த நெட்டடு நைலான் ட்ரெஸ்ஸுகள்லாம் குளிர்காலத்துக்கு தான் ஏற்ற ட்ரெஸ்ஸு. அப்படி காட்டன் ட்ரெஸ்ஸுக போட, காலையிலையும் சாயந்தரமும் குளிக்க, இந்த மாதிரி இருந்தோன்னா வெயிலோட தாக்கம் நம்மளை ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி மோர் நிறைய குடிங்க. மோர், தயிரை விட மோர் நிறைய சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. காலை கடும் சுக்கு, மாலை ம மதியம் நெய் உருக்கி மாலை க கடுக்காய்ன்னு சொல்லி பழமொழி உண்டு. இந்த மூணு பொருளும் சேர்த்தா கம்பூனி நடக்க வேண்டாமா. அதே மாதிரி வீட்டில் ஒரு முருங்கை மரம் இருந்தாலும் கம்பூனி நடக்க வேண்டாம். ஏன்னா முருங்கை மரம் நம்ம உடம்புக்கு வேண்டிய அயன் சத்தை முருங்கை இலை தரும்.